அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. யா அல்லாஹ், எங்களுக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா சைதினா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இன்ஷா அல்லாஹ் நான் பிளேலிஸ்ட் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்க்காதவங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது வாங்க. இது வந்து தூய்மை. ஏன்னா நம்மளுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதன் காலையில் எந்திரிச்சதுலேருந்து இரவு வரை எப்படி எப்படி தன்னுடைய வாழ்க்கையை அழகிய முறையில் வாழணும் அப்படின்னு வாழ்ந்து காட்டி நமக்கு பாடங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்காக நம்ம இஸ்லாம் நம்ம வந்து மார்க்கம் மட்டும் இஸ்லாம் இருக்கிறவங்க மட்டும்தான் இதை வந்து கடைப்பிடிக்கணும் அப்படின்னா இல்லை. யாராக இருந்தாலும் சரி, ஒரு ஒழுக்கமான முறையில் எப்படி வாழணும் அப்படிங்கிறத நம்மளோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஈஸியாக சொல்லி தந்துட்டு போகிறாங்க. அதுதான் நான் வந்து பிளேலிஸ்ட்டாக ஒவ்வொரு வீடியோவாக நான் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்க்காதவங்க பார்த்துட்டு அதுக்குரிய நன்மையையும் அல்லாஹ் உங்களுக்கு அனைவருக்கும் தருவான். அது மட்டும் இல்லாமல் நான் லேர்ன் பண்ணதை உங்களுக்கும் நான் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காக தான் நான் வீடியோஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். மேபி நான் வந்து ஃப்யூச்சரில் எனக்கு தேவைப்பட்டாலும் இது என்னென்ன அப்படிங்கிறத நான் எனக்கே ரெஃபராகவும் இருக்கும். ஓகேங்களா? இன்ஷா அல்லாஹ் நான் பார்த்து அதற்குரிய நன்மைகளை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. இப்போ வந்து ஆறாவது சட்ட விளக்கம் தான் பார்க்க போகிறோம். உழுவை முறிக்கின்ற காரியங்கள். நம்ம வந்து உழு எடுத்துட்டோம். எப்போ ஒரு தொழுகைக்கு முன்னாடி உழு எடுப்போம். அந்த உழு எடுத்துட்டோம். ஆனால் எடுத்ததுக்கப்புறம் எப்பப்போ நம்மளுடைய உழு வந்து முறிக்கும் அப்படின்னா, உழு எப்போ வந்து செல்லுபடி ஆகாது. ஐ மீன் அகெயின் நம்ம வந்து உழு எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து தொழுகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருப்போம். அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறதான். முன்பின் துவாரத்திலிருந்து வெளியேறக்கூடிய உழுவை முறித்துவிடும். வெளியேறக்கூடியவை அப்படின்னா இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, சிறுநீர் அல்லது மலம் வெளியேறும் இடத்திலிருந்து நம்ம வந்து சிறுநீர் கழிப்போம், இல்லைன்னா மலம், இது இரண்டு கழிக்கக்கூடிய இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருந்து எது வெளியேறினாலும், அதுலேருந்து எந்த இது வெளியாகினாலும் சரி, சில பேருக்கு பீரியட்ஸ் இதாகும், வெள்ளப்படும், இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அப்படி எது இது பண்ணாலும் என்ன ஆயிரும், ரொம்ப அதிகமாக இது பண்ணிச்சுன்னா நம்மளுடைய உழு என்ன ஆயிரும், முறிச்சிரும், உழு முறிந்துவிடும். அதாவது சிறுநீர் அல்லது மலம், விந்து, வெள்ளைப்படுதல், பெண்களுக்கு வருகின்ற இஸ்திஹாலா அப்படின்னா என்னென்னா மாத தொடக்கம், மாத காலத்தை தான் இங்கே சொல்கிறாங்க. இரத்தம், காற்று பிரிதல் இவை கொஞ்சமாக இருந்தாலும் அல்லது அதிகமாக இருந்தாலும் உழுவை முறித்துவிடும். இதெல்லாமே என்ன ஆயிடும், நம்மளுடைய உழுவை வந்து முறித்துவிடும். அகைன் நம்ம போய் என்ன பண்ணணும், உழு எடுத்துட்டு தான் இன்ஷா அல்லாஹ் நம்ம தொழுகணும். ஆதாரம் 1, அல்லாஹ் வந்து கூறுகிறான், அவுஜா அஹதுன் மின்கும் மினல் ஐதி அப்படின்னா அல்லது உங்களில் ஒருவர் கழிப்பிடம் சென்று வந்தால் உழு செய்யாமல் அல்லது தண்ணீர் இல்லை என்றால் தயமும் செய்யாமல் தொழுகையை நெருங்காதீர்கள். அப்படின்னு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறீங்களாவே தயவு செய்து நீங்கள் வந்து உங்களுடைய இதை கழுவிட்டு ஒளி எடுத்துகிட்டு தொழுவுங்க. அப்படி இல்லைன்னா தயமுமாச்சும் செஞ்சுட்டு நீங்கள் தூய்மையான முறையில் தொழுவுங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வசனத்தில் சொல்லப்பட்டுள்ள நீங்கள் கழிப்பிடம் சென்று வந்தால் என்ற வாக்கியம் முன்பின் துவாரங்களிலிருந்து வெளியேறக்கூடிய அனைத்தையும் எடுத்துக்கொள்ளப்படும். அப்போ இங்கே கழிவிடம் வந்து சென்று பிறகு நீ வந்து ஒளி எடுக்கணும் அப்படின்னா உங்கள் இதுலேருந்து முன்பின் எதாக வெளியேறினாலும் சரி நீங்கள் இன்ஷால்லா ஒளி எடுத்து தான் தொழுவணும். ஆதாரம் 2. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுகிறார்கள், உங்களில் ஒருவர் தொடக்குடையவராக ஆகிவிட்டால் அவர் உழு செய்கின்றவரை அவரின் தொழுகையை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். அப்படின்னா நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் வந்து ஒளி எடுத்தால் தான் தொழுகணும் அப்படிங்கிற ஒரு இதுனா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஒளி எடுத்து மட்டும் தான் தொழுகணும். அப்படி ஒளி எடுக்காமல் நீங்கள் தொழுகுனா உங்களுடைய தொழுகை என்ன ஆகாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. அதை தான் சொல்கிறாங்க. ஆதாரம் 2. 3. இப்போ சிர் இப்னு சுஃபைஃப் கூறுகிறான், நான் ஷஃபான் இப்னு அஸ்லாம் அஸ்ஸால் என்று அழைக்கப்படுகின்றேன். அப்படின்னா அவங்க அழைக்கப்படுறான். ஒரு மனிதரிடம் வந்து அவரின் வாசலில் உட்கார்ந்து கொண்டேன். அவர் வெளியே வந்தபோது உனது தேவை என்ன என்று கேட்டார். நான் கூறினேன், நான் கல்வியை தேடி வந்துள்ளேன். அவர் கூறினார், நிச்சயமாக வானவர்கள் தங்களது இறக்கைகளை கல்வியை தேடுபவர்களுக்காக அவரின் கல்வி தேடலை திருப்தி கொண்டு தாழ்த்துகின்றனர். அப்படின்னு என்ன சொல்கிறாங்க, நான் வந்து மார்க்கத்தோட கல்வியை வந்து லேர்ன் பண்ணலாம் அப்படின்னாவே நமக்கு என்னது, வானவர்கள் தன்னுடைய இறக்கையை வந்து விரிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து கல்வி லேர்ன் பண்ணுறது மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு கூட சொல்லலாம். பிறகு அவர் கேட்டார், நீர் எதை பற்றி கேட்கிறார், நீ வந்து எதை பற்றி நீ வந்து லேர்ன் பண்ணணும் அப்படிங்கிற நினைக்கிற அப்படின்னு கேட்டது. குஃப், காலுறைகள் அணிவதின் சட்டங்கள். ஒரு காலுறை இப்போ வந்து நம்ம சாக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து குஃப் அப்படின்னு சொல்கிற ஒரு கால் நுரைகளை பற்றினா அதோடைய சட்டங்கள் என்னென்ன அதை பற்றி தான் இது பண்ண. அவர் கூறினார், நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் காலுறையை கலட்ட வேண்டாம், பெருந்தொடக்கு ஏற்பட்டாலே தவிர. அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள காலத்தில் வந்து காலுறை அணிந்தவங்க வந்து அதை கலட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சப்போஸ் அவங்க பெருந்தொடக்குனா மாதவிடா வர்றது, இல்லைன்னா ஆண் பெண் கலப்பு இதுனா இருந்தால் கண்டிப்பாக என்ன பண்ணணும், அது காலுறையை கழுவிட்டு தான் மறுபடியும் ஒழு எடுக்கணும். கழட்டி விட்டு கண்டிப்பாக அதை குளிக்க வேண்டாம். அப்போ தான் நம்ம என்ன, நம்மளுடைய தொழுகை வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். என்றாலும் மலம் ஜலம் இன்னும் தூக்கத்தினால் உழு முறிந்து விட்டால் காலுறையை கலட்டாமல் அதன் மீது நீங்கள் மசகு செய்யுங்கள் என்று எங்களுக்கு கட்டளை. பெருந்தொடங்கு மட்டும் இருந்தால் மட்டும் நீங்கள் காலுறைகளை கலட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளிடுங்க. சப்போஸ் மலம் ஜலம் வர்றது இல்லைன்னா தூக்கத்துலேருந்து இப்படிப்பட்ட இதுக்கு வந்து நீங்கள் காலுறையை வந்து அவுக்க தேவையில்லை, அதுக்கு மேலேயே நீங்கள் வந்து ஒழு செய்யலாம். அப்படின்னா காலுறை அப்படிங்கிறது வந்து ஒரு லெதரான ஆகுனா ஒரு சாக்ஸ் மாதிரி போல் அந்த காலத்தில் இருந்திருக்கு போல். அதை வந்து அவங்க என்னென்னா ஒரு 2 டேஸ்க்கு வந்து ஒரு தடவை தான் அவங்க வந்து கலட்டிட்டு கழுவாங்க. மித்த அளவுக்கு அது மேலேயே வந்து என்ன கழுவிக்கிறலாம். அதுதான் இங்கே வந்து சொல்கிறாங்க.
கருத்து: இந்த ஹதீஸில் உழுவை முறிக்கக்கூடியவையாக மூன்று காரியங்கள் கூறப்பட்டுள்ளன. இந்த மூன்றில் ஒன்று நிகழ்ந்து விட்டால் ஹதீஸ் தொடக்கு ஏற்பட்டுவிடும். பிறகு உழு செய்யாமல் தொழுவது கூடாது. இன்ஷால்லா இப்போ இருக்கிற காலத்தில் சாக்ஸ் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. அப்படிங்கிறப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ஒளி எடுத்துகிட்டு ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒளி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், தொழுக போங்க. அப்படி தண்ணி இல்லாதவங்க தயமும் செஞ்சுட்டாச்சும் தொழுவுங்க. இன்ஷால்லா தயமும் பற்றின கிளாஸ் இனிமேல் வரும், பார்ப்போம். தொழுகையில் இருக்கின்ற போது உழு முறிந்து விட்டதா இல்லையா என்று சந்தேகம் ஏற்படுவதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கப்பட்டது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க தொழுதுகிட்டு இருக்காங்க, தன்னை அறியாமல் காற்று போயிடுச்சு, அப்போ குழப்பத்திலேயே இருக்காங்க, என்னோட தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா, முறிஞ்சிருச்சா உழு அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருந்திருக்காங்க. அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதற்கு அவர்கள் கூறினார்கள், காற்று பிரிந்ததின் சப்தத்தை வெளியுறுகின்ற வரை, நம்ம வந்து நான் காற்று வெளியேறும்போது சத்தம் வரும், அந்த சத்தம் நம்ம காதில் கேட்குற வரை, இல்லைனா ஒரு துருவாடை அடையிற வரை, இது இரண்டு வந்தால் மட்டும் நீங்கள் வந்து ஒழு முறிஞ்சிருச்சு, நீங்கள் போய் ஒளி எடுத்து தொழுங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து உங்களோட தொழுவையை வந்து கன்டினியூ பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு தெரியுது என் உடம்புலேருந்து காற்று போயிடுச்சு அப்படின்னு என்ன சொல்ல, ஒளி எடுத்துகிட்டு வந்து தொழுவுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் தொழுகையில் இருந்து வெளியேறக்கூடாது. அப்போது இந்த சூழ்நிலை இருக்கும் கன்ஃபார்ம். அவங்க வந்து காற்று வெளியேறிச்சு அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் அவங்க தொழுகையை விட்டுட்டு போய் ஒளி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அகெயின் வந்து தொழுகட்டும். காற்று பிரிவது உழுவை முறித்து ஹதீஸை ஏற்படுத்திவிடும் என்பதை இந்த ஹதீஸ் தெளிவுபடும். இப்போ என்ன சொன்ன, நம்ம உடம்புல இருந்து காற்று வெளியானாலும் கூடியது ஒளி எடுத்துகிட்டு தான் என்னது தொழுகணும். உடலில் வேறு பகுதியிலிருந்து அசுத்தம் வெளியேறினாலும் உழு முறிந்துவிடும். நம்மளுடைய உடலில் இருந்து வேறு எந்த பகுதியில் இருந்து அசுத்தங்கள் வெளியேறினாலும் நம்மளுடைய உழு என்னவாயிருமா, முறிந்துவிடும். உதாரணமாக மிக அதிகமாக வாந்தி எடுத்து விட்டால், அதிகமாக வாந்தி எடுத்தால் நமக்கே ஒரு மாதிரியாக இருக்கும், ஒரு என்னது அசுத்தமாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். நம்ம என்ன பண்ணுவோம், உடனே ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவோம். இப்போ வாந்தி எடுத்தவங்க என்ன பண்ணணும், ஒளி எடுத்துகிட்டு தொழுகணும். அல்லது அதிக நம்ம உடம்புலேருந்து ரத்தம் வெளியேறி விட்டாலும் நம்ம என்னது ஒளி எடுத்துகிட்டு தொழுகணும். பேணுதலின் அடிப்படையில் மீண்டும் உழு செய்வது, இதெல்லாம் பேணுதலின் அடிப்படையில் நம்ம வந்து திரும்பியும் உழு செய்கிறது ஒரு சிறந்ததாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாந்தி அல்லது இரத்தம் குறைவான அளவில் இருந்தால் மீண்டும் உழு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சப்போஸ் ரத்தமும் சரி உழு வாந்தியும் சரி அவ்வளோவா லைட்டாக தான் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறப்போ உழு செய்ய தேவையில்லை. ஆனால் இன்ஷா அல்லாஹ் நமக்கு வந்தாவே நம்ம என்ன பண்ணுவோம், உழு எடுத்து ஒரு சிறந்த முறையில் தொழுகிறதான் அல்லாஹ் நாடுகிறான், நம்மளும் நாடணும். அறிவு நீங்கி விடுவதும், நம்மளுடைய அறிவு நம்மக்கிட்ட இல்லை, மயக்கம் அல்லது தூக்கத்தினால் சுய நினைவை இழந்து விடுவதும் உழுவை முறிந்துடும். அப்போ என்ன போடுறாங்க, ஒரு சிறு தூக்கம் தூங்குறனால உங்களுடைய தொழுகை உங்களுடைய உழு முறியாது. அதே ஆழ்ந்த தூக்கம் தன்னையே அறியாமல் தூங்குறப்போ உழு முறிந்துடும். ஏன்னா தன்னையே அறியாமல் தன் உடம்புல இருந்து காற்று வெளியேறும். அப்படிங்கிறப்போ அப்போ உழு என்ன ஆயிரும், முறிந்து விடும். அப்படி இல்லைன்னா நம்ம அறிவு நீங்கி விடும்போது நம்ம சுயநலவாக இல்லாதப்போ அப்போ என்ன ஆயிரும், உழு வந்து முறிந்து விடும்.
ஷஃபான் இப்னு அஸ்ஸாலிடமிருந்து இமாம் நசாயி ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ் எண் இது அறிவிக்கின்ற ஒரு நபிமொழியில் இதற்கு முன் கூறப்பட்டது. அதில் ஒழுவை முறிக்கின்ற காரியங்களில் தூக்கத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ உழுவை முறிக்கிற காரியத்தில் எதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க? நம்ம தூக்கத்தில் வந்து ஆழ்ந்து தூங்குற, தன்னையே அறியாமல் தூங்குறத வந்து சொல்கிறாங்க. சப்போஸ் லைட்டாக தான் தூங்கணும் அப்படின்னா தெரியும் நமக்கு என்னென்ன நடக்குது, சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு தெரிகிறது வந்து ஒரு தூக்கத்தில் கன்சிடர் பண்ணலாம். ஆழ்ந்த தூக்கமாக இருந்தால் நம்மளுடைய உழு என்ன ஆயிரும், முறிந்து விடும். ஆதாரம் 2, கண் தான் இருக்கையின் கயிறாகும். நம்மளுடைய கண்ணு தான் அது இரு கையின் கயிறாகும். யார் தூங்கி விடுவாரோ அவர் உழு செய்து கொள்ளட்டும். யார் நல்லா தூங்குறாங்களோ அவங்க கண்டிப்பாக என்ன செய்யும், ஒழு செய்யட்டும் என்று யார் சொல்கிறார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய. இதுக்கு என்ன இதோடைய கருத்து என்னன்னா, விழிப்பின் இருக்கும்போது காற்று வெளியேறுவது நம்மால் உணர. அப்போ நம்ம வந்து முழிச்சிட்டு இருக்கும்போது நம்ம உடம்புல வர காற்றை நம்ம வந்து என்ன பண்ண முடியும், உணர முடியும். நம்மால் காற்று வெளியேற்றுவற்றையும் முடியும், தடுக்கவும் முடியும். நம்ம வந்து முழிச்சிட்டு இருக்கும்போது நம்ம நினச்சா அதை கண்ட்ரோலும் பண்ணலாம், வெளியேற்றாமல் உள்ளே அடக்கி வைக்கலாம். அதான் இங்கே சொன்னேன். ஆனால் கண் ஆய்ந்து தூங்கிவிட்டார். சப்போஸ் நம்மளே அறியாமல் நல்லா தூங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, வயிற்றில் காற்று வெளியேறும் பாதை நமது கட்டுப்பாடை விட்டு நீங்கி விடுகிறது. அப்போ நம்ம கிட்டேருந்து வர்றது அது வந்து நம்ம கிட்ட கட்டுப்பாடு இருக்காது அப்படின்னா நமக்கு தெரியாது அது வந்துச்சா போச்சா அப்படிங்கிறது. எனவே காற்று வெளியேறுவதை நம்மால் உணர முடியாது. ஆகவே தூங்குவதை உழுவை முறிக்கக்கூடிய ஒரு செயலாகவே மார்க்கம் வந்து என்ன பண்ணுது இப்போ தூங்குனா ஆழ்ந்த தூக்கம் தூங்குனா உங்களுடைய இது உழு முறிந்துடும். திரும்பி ஒளி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ் வந்து தொழுவுங்க. உணர்வு இல்லாத அளவிற்கு ஆய்ந்து தூங்குவது தான் உழுவை முறிந்துவிடும். அப்போ நமக்கே உணர்ச்சி இல்லாமல் தூங்குறது, அப்படிப்பட்ட தூக்கம் தான் என்ன ஆகும், உழுவை வந்து முறித்துவிடும். அது எந்த வகையில் தூங்கினாலும் சரி, அது எப்படி தூங்கினாலும் சரி. ஆகவே உணர்வுகளை நீக்கி விடாத அளவிற்குள்ள சிறு தூக்கம் உழுவை முறிக்காது. சப்போஸ் நீங்கள் சிறு தூக்கம் தான் தூங்கியிருக்கீங்கன்னா அது வந்து என்ன பண்ணாது, உழுவை வந்து முறிக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் தூங்குவார்கள், பிறகு தொழுவார்கள், ஆனால் உழு செய்ய மாட்டார்கள். அப்போ என்னது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோழர்கள் வந்து ஒழு செஞ்சுட்டு லைட்டாக தூங்குவாங்களாம் தொழுதுட்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தஹஜ்ஜத் தொழுதுட்டு கொஞ்ச நேரம் ஃபஜர் வர வர கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தொழுவாங்களாம் ஒழு எடுக்காமே. அப்படின்னா இது என்னது, தொழுகையில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சிறு தூக்கம் தான் தூங்கியிருக்காங்க, ஆழ்ந்த தூக்கம் இல்லை. அப்போது தொழுகையை எதிர்பார்த்திருக்கின்ற போது உட்கார்ந்த நிலையில் வருகின்ற சிறு தூக்கம், நம்ம வந்து தொழுகைக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அப்படி வரும்போது ஒரு சிறு தூக்கம் வரும். உழுவை இந்த தூக்கம் வந்து உழுவை வந்து முறிக்காது என்பதால் தான் நபித்தோழர்கள் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் நபித்தோழர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இக்காமத் சொல்லப்பட்டவுடன் அதே உழுவை கொண்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஒழு செய்யாமல் திரும்பி அதே ஒழுவை வச்சு அவங்க வந்து தொழுதுருக்காங்க. ஏன்னா அவங்க தூங்குனது ஒரு சிறு தூக்கம்னால தான். மீண்டும் அவர்கள் உழு செய்யவில்லை, திரும்பி அவங்க என்ன பண்ணலை, ஒழு செய்யாமையே அவங்க வந்து தொழுகையை வந்து கன்டினியூ பண்ணுறாங்க. சிறு தூக்கமும் உழுவை முறிக்கக்கூடியதாக இருந்திருந்தால் அவர்கள் மீண்டும் உழு செய்ததில் தொழுதிருப்பார்கள். அப்போ கண்டிப்பாக சிறு தூக்கமும் நமக்கு ஒழுவை வந்து முறிச்சிரும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் திரும்பியும் ஒழு எடுத்திருப்பாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணலை, ஒழு எடுக்கலை, அதே ஒழு வச்சு தான் கண்டினியூஸாக தொழுகிருக்காங்க. அப்படின்னா அவங்க தூங்குனது ஒரு சிறு தூக்கம்.
மர்மஸ்தானத்தை திரையின்றி தொடுவதும் உழுவை முறித்துவிடும். அப்போ மர்மஸ்தானத்தை எந்த ஒரு திரையுமே இல்லாமல் நம்ம கையை வச்சு தொட்டால் அது என்ன ஆயிரும்? நம்மளுடைய உழு முறிந்துவிடும். யார் தனது மர்மஸ்தானத்தை, மர்மஸ்தானம் தான் மறைக்கக்கூடிய விஷயங்களை தான் சொல்கிறாங்க, தொடுவாரோ அவருடைய உழு என்ன பண்ணும்? உழு செய்யட்டும். கண்டிப்பாக அது தொட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க உழு செஞ்சுட்டு தான் என்ன பண்ணணும்? தொழுகணும். யார் சொல்கிறா? நம்மளுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியதை நான் செவியுற்றேன் என்று புஷ்ரா பின்த் சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கூறுகிறார்கள். அப்போ என்னது? மர்மஸ்தானத்தை திரையின்றி தொட்டா அவங்க கண்டிப்பாக ஒளி எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? தொழுகட்டும். யார் தனது மர்மஸ்தானத்தை தொடுவாரோ அவர் உழு செய்யட்டும் அப்படின்னு யார் சொல்கிறா? நம்மளுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்கிறாங்க. ஒட்டகை கறியை சாப்பிடுவது உழுவை முறித்திடும். அப்போ நல்லா ஒட்டகை கறி வச்சு நல்லா சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா? அப்படி சாப்பிட்டாலே என்ன ஆயிடுது? ஏன்னா நம்மளுடைய வாயிலேருந்து ஒரு துர்நாற்றங்கள், அது என்னமோ இருந்தாலும் நான்வெஜ் அப்படிங்கிறப்ப நம்ம வாயிலேருந்து ஒரு இது வரும். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க? ஒளி எடுத்துகிட்டு தொழுகட்டும், அதுவே அவங்களுக்கு சிறந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒட்டக கறியை சாப்பிட்டதால் உழு செய்வது பற்றி கேட்கப்பட்டது. அப்போது நம்மளுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க, இப்படி ஒட்டகம் சாப்பிட்டோம், இப்படி சாப்பிட்டனால திரும்பி ஒளி எடுக்கட்டுமா அது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர்கள் கூறினார்கள், நீ அதனால் ஒட்டக கறியை சாப்பிட்டால் உழு செய். ஆட்டுக்கறியை பற்றி அவர்களிடம் கேட்கப்பட்டது. அவர்கள் கூறினார்கள், நீ விரும்பினால் உழு செய், நீ விரும்பினால் உழு செய்யாதே. அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க? ஒட்டகக்கறி நீ சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும்? ஒழு எடுக்கணும். இதே ஆட்டுக்கறி அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து ஒழு செய்ய தேவையில்லை அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஆனால் நீங்கள் விரும்பினால் நீங்கள் என்ன பண்ணலாம்? ஒழு செய்யணும். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து எப்பயுமே ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாடி ஒழு செய்துட்டு ஒரு தூய்மையான முறையில் போய் தொழுகிறதான் அல்லாஹ் நேசிக்கிறான், அதை தான் நம்மளும் நேசிக்கணும். சரிங்களா? இஸ்லாமை விட்டு வெளியேறிய விடுவது உழுவை முறித்துவிடும். அப்போ நம்மளோட இஸ்லாம்கிட்டேருந்து நம்ம ஒரு காஃபிராக அல்லாஹ் வச்சு பாதுகாக்கட்டும், காஃபிராக போயிட்டா என்ன ஆயிரும்? நம்மளுடைய உழு முறிந்துவிடும் அது சொல்கிறாங்க. யார் ஈமானுக்கு பதிலாக இறை நிராகரிப்பில் செல்வாரோ திட்டமாக அவருடைய அமல்கள் அழிந்துடும். யார் வந்து ஒரு முஸ்லீமாக இருந்து எப்போ அவங்க வந்து காஃபிராக மாறுறாங்களோ அவங்களுடைய செய்த அமல்கள் எல்லாமே என்ன ஆயிரும்? அழிந்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவர் இறை நிராகரிப்பில் சென்று விட்டால் அவருடைய நல்ல அமல்கள் என்ன ஆயிருமா? அவங்க செஞ்ச நல்ல அமல்கள்லாம் வீணாகி விடுகின்றன என்று அல்லாஹ் கூறுகிறான். உழுவும் ஒருவருடைய நல்ல காரியங்களில் ஒன்றாகும். இப்போ நம்ம வந்து ஒழு எத்தனை வருஷம் ஒழு செஞ்சிருப்போம் பார்த்தீங்களா? அது எல்லாமே என்ன ஆயிரும்? வீணாகிரும். ஆகவே ஒருவர் இஸ்லாமை விட்டு வெளியேறிவிட்டால் அவருடைய மற்ற அமல்கள் வீணாகி விடுவதை போன்று அவர் செய்த உழுவும் என்ன ஆயிரும்? அவங்க என்ன நன்மை செஞ்சாலும் சரி, அது எப்படி அழியுதோ அதே மாதிரி உழு செய்த நன்மைகளும் அழிந்துவிடும். அவர் தவாப் செய்து மீண்டும் இஸ்லாத்திற்கு வந்தால் அவர் புதிதாக உழு செய்ய வேண்டும். சப்போஸ் மனம் மறந்து திரும்பி நம்ம என்ன பண்ணிட்டாங்க, இஸ்லாத்திற்கு வந்துட்டாங்கன்னா ஒரு மறுபடியும் புதுசாக உழு செஞ்சு நம்மளோட மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளட்டும். அல்லாஹ் மிக மன்னிக்கக்கூடியவன், கருணை உள்ளம் கொண்டவன். முந்தைய உழுவை கொண்டே அவர் தொழுகையை நிறைவேற்ற முடியாது. அதுக்குன்னு ஒரு 2 நாளைக்கு அப்புறம் வச்சிருந்த உழு வச்சு மறுபடியும் தொழுகையை நிறைவேற்ற முடியுமா? ஆஹ, முடியாது. கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணணும்? கண்டிப்பாக ஒளி எடுத்துகிட்டு தான் தொழுகணும். மேலும் குளிப்பை கடமையாக்கக்கூடிய எல்லா காரியங்களும் உழுவை கடமையாக்கிவிடும். என்னென்ன குளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க கடமையான குளி, அதெல்லாம் இது பண்ணுறோம். கண்டிப்பாக உழு எடுத்துகிட்டு தான் என்ன பண்ணணும்? குளிக்கவும் செய்யணும்.
ஆனால் ஒருவர் மரணித்து விட்டால் அவரை குளிப்பாட்டுவது கடமையாக. ஆனால் ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களால ஒழு எடுக்க முடியாது. அப்போ உங்களுக்கு எது கடமையாகிவிடும்? குளிப்பு. ஓகேங்களா? ஐ மீன் கடுமையான குளிப்பு. அவருக்கு உழு செய்வது அல்ல. அப்போ அவங்களுக்கு உழு செய்யணும்னு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து ஏழாவது சட்ட விளக்கம். எந்த அமலுக்கு உழு செய்வது கட்டாயம்? எப்படி எப்படி எந்தெந்த அமல் நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி உழு செய்யணும் அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம பார்க்குறோம். இன்ஷா அல்லாஹ் இதை வந்து அடுத்த கிளாஸில் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். என்னோடு சேர்ந்து நீங்களும் என்ன பண்ணுங்கள், லேர்ன் பண்ணுங்கள். ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அல்லாஹ், கல்வி ஞானத்தை இன்னும் அதிகப்படுத்துவாயாக.